ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகரின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை விரிவாக பார்க்கலாங்க. 15 ஆண்டுகளுக்கு பிறகு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ள நிலையில் இந்த நிகழ்வானது பக்தர்களை பூரிக்க செஞ்சிருக்கு. உலகம் புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சுமார் 15 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளதுங்க. இதனையொட்டி ராஜகோபுரம் புனரமைப்பு பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அதில் கடந்த மாதம் ராஜகோபுரத்தில் இருந்து 9 கலசங்களும் புதுப்பிக்கப்பட்டு நவதானியங்கள் வைத்து சிறப்பு பூஜைகளுடன் மீண்டும் கோபுரத்தில் பொருந்தியதையொட்டி தற்போது ராஜகோபுரத்தில் பிரம்மாண்டமான வேலும் ஏற்றப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக சிறப்பு பெற்றது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சுமார் 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பெருந்திட்ட வளாக பணிகளானது நடந்து வருகிறது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூரானது அமைஞ்சிருக்குங்க. இந்த திருக்கோவிலானது இந்திய தீபகற்பத்தின் தென்மேற்கே வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைந்துள்ளது ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் முருகக் கடவுள் தேவ சேனாதிபதியாக வடிவெடுத்து தீமையின் வடிவமான சூரபத்மனை சூர சம்ஹாரம் செஞ்ச திருத்தலமாகவும் தமிழர்கள் இந்த நிகழ்வினை ஆண்டுதோறுமே சம்ஹார திருவிழாவாக கொண்டாடி வராங்க. முருகப்பெருமான் பழந்தமிழ் இலக்கியங்களில் சேயோன் என சொல்லப்படுகிறார். சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த திருத்தலமானது 2000 அல்லது 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தலமானது முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோவிலாகும். இந்த திருக்கோவில் அமைந்துள்ள இடம் திருச்சீலவாய் என சான்றோர்களால் அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலோட கோபுரம் 9 ஸ்தலங்களை கொண்டதாகவும் அமைக்கப்பட்டிருக்காங்க. முருகப்பெருமான் சூரனை ஆட்சி கொண்ட பின்பு தன்னோட வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த தலத்துல சிவபூஜை செஞ்சாரு. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில தாமரை மலரோட அருள்கிறாருங்க. தலையில சிவயோகி போல சடாமுகுடம் தரித்திருக்கிறாரு. திருச்செந்தூர் முருகன் சன்னதியில மேற்கு திசையில ராஜகோபுரமானது இருக்கிறது. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. மேற்கு கோபுரம் சுவாமிக்கு எதிரே கிழக்கு திசையில்தான் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருக்கிறதுனால மேற்குல கோபுரமானது கட்டப்பட்டிருக்காங்க. கந்தசஷ்டி திருவிழா நடைபெறும் போது முருகன் திருக்கல்யாணத்தின் போதும் நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே மேல் ராஜகோபுர வாசலானது திறக்கப்படும். அந்த வேளையில பக்தர்கள் அனைவருமே உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. 6 நாட்கள் நடைபெறும் கந்தசஷ்டி திருவிழாவில் பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வராங்க.
அது மட்டும் இல்லாமல் கடந்த 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி துவங்கிய இந்த பணிகள் தற்போது 80% வரைக்குமே நிறைவு செஞ்சிருக்காங்க. இதில் திருமண மண்டபம், பக்தர்கள் தங்கும் விடுதிகள், பூங்காக்கள், அன்னதான மண்டபம் மற்றும் குடமுழுக்கு உள்ளிட்ட பல்வேறு பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறதுங்க. திருச்செந்தூரில் டிக்கெட்கள் புக்கு ஆகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பெருந்திட்ட வளாக பணியில் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ராஜகோபுர திருப்பணிகளான பலாலயம் நடந்தது. இதையடுத்து 137 அடி உயரமும் 9 நிலைகள் கொண்ட ராஜகோபுரமும் புதுப்பிக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. அந்த வகையில் தற்போது ராஜகோபுரத்தில் பிரம்மாண்டமாக முருகரோட வேலானது ஏற்றப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் நடைபெற்று வந்த பணிகள் தற்போது நிறைவுறும் இந்த நிலையில உள்ளதுங்க. இந்த நிலையில வரும் ஜூலை 7ஆம் தேதியானது கோவில் குடமுழுக்கு நடைபெறும் என அறநிலைத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதற்காக பணிகள் தற்போது தீவிரமாக நடந்து வருகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல அற்புதங்கள் காத்திருக்குங்க. இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே பல அற்புதங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடப்பதாகவும் சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு பெற்ற திருச்செந்தூர் சென்று வந்தாலே பக்தர்கள் வாழ்வில் பல நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்து வர ஒரு நம்பிக்கைங்க. குறிப்பாக முருகப்பெருமானின் அருளால துன்பங்கள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. மேலுமே திருமண தடை நீங்குதல், குழந்தை பாக்கியம் பெறுதல், தொழில் விருத்தி மற்றும் தோஷங்கள் நீங்குதல் போன்ற பலன்களையும் பெற முடியுங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே பல அதிர்ஷ்டங்கள் நமக்கு ஏற்படுங்க. திருச்செந்தூர் சென்று வருவதனால நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகனோட அருளால பக்தர்கள் வாழ்வில் உள்ள துன்பங்கள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல அற்புதங்கள் நிகழ்ந்திருக்குங்க. திருச்செந்தூர் அறுபடை வீடுகளில் ஒன்றாக சொல்லப்படும் திருச்செந்தூர் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவதாக சொல்லப்படுது. இந்த தலத்தில் முருகப்பெருமான் தெய்வ சடங்குகளை மேற்கொண்டு தங்கியிருக்கிறாரு. சூரசம்ஹாரம் திருவிழா திருச்செந்தூரில் ஆண்டுதோறுமே நடைபெறுங்க. சூரசம்ஹாரம் திருவிழாவானது மிக மிக முக்கியமானதாகவும் இந்த கோவிலில் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி முருகருக்கு உகந்த நாட்களான செவ்வாய்க்கிழமை மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் ஆகும். மேலுமே சஷ்டி திதியும் முருகனுக்கு மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூரில் சொல்லப்படும் முருகன் கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, சூரபத்மனை போரில் வென்ற செந்திலானவர் நின்று சிரிக்கும் கோவில்தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில். ஐப்பசி மாதம் இங்கு நடக்கும் சூரசம்ஹாரமானது திருவிழா மிகவும் பிரபலமானதாகவும் சொல்லப்படுது. இந்த திருச்செந்தூரில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோவிலானது முருகனுக்கு கார்த்திகேயா அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழமையான இந்து கோவிலாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவிலின் நடையானது பொதுவாகவே காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரைக்குமே திறந்திருக்கும். இருந்தால் கூட திருவிழா காலங்களில் நடையானது திறந்திருக்கும், நேரம் மாறுபடலாம். உதாரணமாக மார்கழி மாதத்தில் அதிகாலை 3 மணிக்கு நடையானது திறக்கப்பட்டு இரவு 8 மணிக்கானது சாத்தப்படும். எனவே திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் செல்லும் போது எப்போதுமே சென்றால் கூட நடையானது திறந்திருக்கும். நேரத்தை பற்றி உறுதிப்படுத்திக் கொள்வது நல்லதுங்க.
மேலுமே கோவிலோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அல்லது கோவில் நிர்வாகத்திடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இரண்டாம் வீடாக சொல்லப்படும் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலானது ஒரு கடற்கரை கோவிலாக அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் படை வீடு அனைத்துமே மலைகளில் அமைந்திருக்கும். இந்த தலம் மட்டுமே வங்காள விரிகுடா அருகில் அமைந்திருக்கு. இது தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே இந்த திருக்கோவிலானது ஆதி காலங்களில் இருந்து சந்தனமலையின் ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. இந்த திருத்தலமானது இந்து மதத்தினரால் புனிதமாக கருதப்பட்டு வணங்கப்படுங்க. சிறந்த தலத்தில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோவில் தென்னிந்திய தீப கர்ப்பத்தின் மேற்குல அமைஞ்சிருக்கு. தமிழகத்தின் பண்டைய நூல்களில் சொல்லப்படுவது போல இந்த திருக்கோவிலானது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேலான கட்டமைப்பு உடையதாக சொல்லப்படுது. பக்தி இலக்கியத்திலும் முருகப்பெருமானின் வழிபாடு சங்க காலத்தில் விவரமாக திருமுருகாற்றுப்படையில் இந்த திருத்தலம் அதிகமாக சொல்லப்படுவதுண்டு. அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் ரொம்பவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல அற்புதங்கள் இருக்குங்க. இப்படி அற்புதங்கள் நிறைந்த திருச்செந்தூர் முருகன் கோவில்களுக்கு நாம் எப்படி சென்று எப்படி வழிபட வேண்டும், அப்போதுதான் நம்மளுடைய வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும். ஆலயத்திற்கு செல்வதாக இருந்தாலும் சரிங்க, அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தோட அருளானது பரிபூரணமாக கிடைத்தால்தான் நம்மால் அந்த ஆலயத்திற்கு செல்ல முடியும். பலருக்கு பல பிரபலமான ஆலயங்களுக்கு செல்ல வேணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் கூட அதற்கான முயற்சிகளை செஞ்சாலுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அது தள்ளி போய் கூட கொண்டே இருக்கும், தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் பலருமே ஆசைப்படக்கூடிய ஒரு கோவிலாக திகழக்கூடியது தாங்க திருச்செந்தூர் முருகன் கோவில். இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்வங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க அப்படிங்கிறதுனால பலர் பேருமே முருகப்பெருமானை திருச்செந்தூர் சென்று தரிசிக்க வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்படி சென்று தரிசிக்கும் போது செய்ய வேண்டிய வழிபாடுகளை பற்றி நாம் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழக்கூடியது தான் திருச்செந்தூர் முருகன் கோவில். அசுரனை வதம் செஞ்ச இடமாக தான் இந்த திருச்செந்தூரானது திகழ்கிறது. இது குருஸ்தலமாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமான் சிவபெருமானை வழிபட்ட ஒரு தலமாகவும் இந்த தலம் திகழ்கிறது. இதனால தான் வேறு எந்த முருகப்பெருமானிடமும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த முருகனின் கையில் மலர்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு செல்லும் போது எந்த வழிமுறைகளை நாம் முக்கியமாக பின்பற்ற வேண்டும்? பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையாக செவ்வாய்க்கிழமையானது திகழ்கிறது. இதனால தான் பல பேருமே செவ்வாய்க்கிழமை சென்று வழிபட வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் எந்த தவறுமே கிடையாதுங்க. அதோடு மட்டுமல்லாமல் இது குருஸ்தலம் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமை முருகப்பெருமானை தரிசிப்பது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு. புதன்கிழமை அன்று ஆலயத்திற்கு சென்று இரவு தங்கி வியாழக்கிழமை காலையில் முருகப்பெருமானை இங்கே தரிசிக்கலாம்.
விசேஷகரமான நாட்களாக சொல்லப்படும் சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால முடிந்த அளவுக்கு கூட்டம் இல்லாத நாட்களாக சென்று நீங்கள் தரிசிப்பது நல்லது. விடியற் காலையில் எழுந்து அதற்கு இருக்கக்கூடிய நாளி கிணற்றுல நீராடி விட்டு கடலில் மூழ்கி எந்திரிச்ச வேண்டுங்க. இப்படி முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக முன்பாக கடைவீதியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சிதறு தேங்காயை உடைத்து விட்டு அவங்ககிட்ட மனதார வேண்டிக் கொண்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானை நீங்கள் தரிசிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவ்வாறு முருகப்பெருமானை நீங்கள் தரிசிக்க செல்லும் போது வெறும் கையை வீசி கொண்டு செல்லாமல் நம்மளால் முடிந்த அளவுக்கு மலர்களை வாங்கி கொண்டு போய் முருகனுக்காக கொடுக்கறது ரொம்பவும் சிறப்பது. இப்படி நம்மளுடைய வேண்டுதலை நாம் சொல்லும் பொழுது கண்களை திறந்து முருகப்பெருமானை பார்த்தவாறு சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கோவிலில் முருகப்பெருமானை தரிசனம் செஞ்ச பிறகு எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுறீங்களோ இல்லையோ கண்டிப்பான முறையில் குரு பகவானை சென்று வழிபட வேண்டும். முடிந்தால் அவருக்கு 2 தீபங்களை ஏற்றி வைத்து விட்டு வழிபட வேண்டும். பிறகு அங்கு அசுரனை வதம் செஞ்ச சூரசம்ஹார மூர்த்தி இருப்பார், அவரையும் வழிபாடு செய்ய வேண்டுங்க. இவரை வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய எதிரிகளோட தொல்லையிலிருந்து நாமும் விடுபடுவோம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் வர உள்ளதுங்க. ஜூலை 7ஆம் தேதி ஆனது நடைபெற உள்ளது. இதில் கூட்டம் கூட்டமாக மக்களானவர் கலந்து கொள்வாங்க. நீங்களும் முருகன் கோவிலுக்கு சென்று அவரோட அருளை பெற வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்குன்னா ஓம் முருகா.